வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, இதுதான் சரியான நேரம். யாரும் எட்டாத உச்சத்தை உங்களால் எட்ட முடியும். புகழையும் பெயரையும் கௌரவத்தையும் பதவியையும் பெற முடியும் உங்களால். அதற்குண்டான காரணம் அதுவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள். ஸோ இந்த பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே சனிவனுடைய வக்ர பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு, பார்க்கலாம். சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீனத்தில் பிறந்த நண்பர்களே, முதலில் உங்களுடைய ஜென்மத்தில் ராகுவும் ஏழில் கேதுவும் இருக்கிறார்கள். சோ ஏழாம் வீடு என்பது களத்திரம், வாழ்க்கை துணையை குறிப்பது, நண்பர்களை குறிப்பது, உறவுகளை குறிப்பது. சோ ஏழுல கேது இருக்கிறதும், மேலும் உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் மூன்றாம் வீடான ரிஷபத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக அந்த கேது பார்த்து கொண்டிருக்கிறார். சோ எப்படிப்பட்ட நண்பர்களாக இருந்தாலும், எப்படிப்பட்ட உறவுகளாக இருந்தாலும், எப்படிப்பட்ட வாழ்க்கை துணையாக இருந்தாலும், உங்களுக்கு எதிரியாக இருந்தார்கள் என்றால், உங்களுக்கு துரோகியாக இருந்தார்கள் என்றால், அவர்கள் மூலமாக சில பிரச்சனையை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தால், அதிலிருந்து முதலில் நீங்கள் விடுதலையும் நிம்மதியும் சந்தோஷத்தையும் பெறப்போகின்றீர்கள். அவர்களால் ஏற்பட்ட பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, மன கஷ்டம் இனி உங்களுக்கு இருக்காது. முதல்ல அது உங்களுக்கு நல்லபடியா நடக்க போகுது. இத முடிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனம். வாழ்க்கை துணை வழியில ஏதாவது வம்பு வழக்கு பிரச்சனைகளோ, அல்லது நண்பர்கள் அல்லது தொழில் ரீதியான பார்ட்னர்கிட்ட பங்கு ஷேர் வர சிஸ்டம்ல ஏதாவது பிரச்சனைகளோ, உறவுகள் ரீதியான எதுவும் கஷ்டங்களோ இருந்தா அதெல்லாம் சரி பண்ணிக்கிறதுக்கு இதுதான் சரியான நேரம். மேலும் தடுக்கக்கூடிய கிரகமான சனி பகவான் பனிரெண்டில் வக்ரத்துல இருக்கிறாரு. நவம்பர் பதினஞ்சு வரை அவர் வக்ரத்துல தான் இருப்பார். சோ கெடுதலை செய்யும் சனிவான் வக்ரமாக இருக்கின்ற பொழுது, தடுமாறி கொண்டிருக்கின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் நீங்கள் முடித்துக் கொள்வது புத்திசாலித்தனம். மேலும் உங்க ராசிநாதன் குரு பகவான் மூன்றில் அமர்ந்திருக்கிறாரு. முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய விஜயஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய முயற்சிகள் எடுப்பதில் தயக்கம் தேவையில்லை. பயணம் செய்யறதுக்கு பயப்பட தேவையில்லை. எந்த விதமான பயணமும் நேரமும் வீண் ஆகாது உங்களுக்கு. ஏன்னா விரையாதிபதியாக இருக்கக்கூடிய சனிவானே வக்ரமா இருக்கிறாரு. சோ வீண் விரை செலவும் தேவையில்லாத பயணங்கள் வீண் இருக்காது, பயப்படாமல் இருக்கலாம். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு எப்படியாச்சும் உங்க கையில காசு பணத்தை கொண்டு வந்து வச்சிருவார். அதனால நீங்க கவலைப்படாமல் உங்களுடைய காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருந்தால் மட்டும் போதும். மேலும் இந்த குருவான், அந்த குருவோடு இணையக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு நிலத்தாலும் சகோதரத்தாலும் வேலையிலும் வெற்றியை பெற்றுத் தருகிறார்.
புதன் ஆட்சி பெற்று மிதுன ராசியில் அமர்ந்திருப்பது நாலாம் வீட்டில் கல்விக்குண்டான யோகத்தையும் சொத்துக்களுக்குண்டான யோகத்தையும் இந்த இரண்டு யோகத்தையும் அள்ளி கொடுக்கிறார். கல்வியிலும் யோகம், சொத்துக்களிலும் யோகம். அதுவும் அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள். அதாவது வண்டி வாகனம் வாங்குற யோகமோ, நிலம் வீடு வாங்கக்கூடிய பாக்கியமோ, அல்ல அந்த சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாக அது கிடைக்கக்கூடிய பாக்கியமும் உண்டு. படிப்பு விஷயத்துல உங்களுக்காக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிள்ளைகளுக்காக இருந்தாலும் சரி, பட்டம் வாங்குவது உறுதி. படிப்பில் ஏற்பட்ட தடை நிச்சயம் நீங்கும். ஸோ கல்வி சத்தும் இந்த இரண்டு யோகங்களையும் நீங்கள் நிச்சயமான முறையில் பெறுவீர்கள். ஸோ மேலும் உங்களுடைய மீன ராசியை பொறுத்தவரை உத்திரட்டாதி நட்சத்திரத்துல ராகுவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஸோ இந்த பயணம் என்பது கண்டிப்பா உங்களுக்கு பெரியளவு நன்மையை கொடுக்கும். இரும்பு சம்பந்தமான வியாபாரம், மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் படிக்கக்கூடிய மாணவர்கள், ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க மற்றும் விவசாயத்துறை பண்ணக்கூடியவங்க, இந்த துறையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நல்லது நடக்கும். கமிஷன் அடிப்படையில் எதிர்பார்த்த மாதிரி பெரிய அளவு கமிஷனோ லாபமோ நீங்கள் நிச்சயம் பெறுவீர்கள். ஸோ மேலும் பண ரீதியான வசூலாவதற்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்குவதற்கும் துர்க்கை அம்மனுடைய வழிபாடு, அதுவும் ராகுகால நேரத்தில், அதுவும் வெள்ளிக்கிழமை அன்று நாள் பத்தரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை வரக்கூடிய அந்த ராகுகால நேரத்திலோ அல்லது ஞாயிற்றுக்கிழமை மாலை வேளை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை வரக்கூடிய அந்த ராகுகால நேரத்தில் எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றி தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் செல்வமும் வந்து சேரும், குடும்பத்தில் கூடிய சிக்கல்களும் கண்டிப்பான முறையில் தீரும். இந்த ஒரு வழிபாடை தவறாமல் நீங்க பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.